இப்படி விஜய் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுடைய மனசை மாற்றி இங்கே அவங்க சம்மதத்தோட காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுன்ற ஒரு முடிவோடு இருந்தாலும் இங்கே இன்னொரு பக்கம் அவங்களால காவேரியை விட்டு பிரியாமல் இருக்கவே முடியலை, பிரிஞ்சு இருக்கவே முடியலை. இந்த சுச்சுவேஷனையும் அவங்க கடந்து தான் போயாகணும். அதனால் அதை பற்றி யோசிக்காமல் இங்கே ஒவ்வொரு நாளையும் காவேரி வர நாளுக்காக ஏங்கி தவிச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க இங்கே விஜயும். விஜய் கிட்ட தாத்தா சொல்கிறாங்க, இந்த பொண்ணை பார்க்கவும் கொஞ்சம் பாவமாக தப்பாக இருக்குது. நீ இதே வீட்டில் இருந்துக்கிட்டு இங்கே வெண்ணிலா கூட இருக்கிறது சரியாக இருக்காது. அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் இப்போ தோன்ற ஒரே எண்ணம், நீ இங்கே காவேரி அனுப்பிட்டு வெண்ணிலா கூட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போகிறேன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை அவங்க மனசுலேருந்து எடுக்கணும்னா வெண்ணிலாவை நீ இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதான் சரியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே விஜய் யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே நேராக வெண்ணிலா கிட்ட பார்த்து வெண்ணிலாவை பார்த்து பேசவும் செய்கிறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கிறது சரியாக இருக்கும்னு எனக்கு தோணலை. என்னை பொறுத்த வரைக்கும் காவேரி இல்லாத இடத்த வேற யாருக்கும் நான் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. உன்னால தான் இந்த காவேரி வீட்டை விட்டு போயிட்டான்னு தாத்தா பாட்டி இப்போ வரைக்கும் மனசளவில் நம்பிக்கிட்டும் இருக்காங்க. உன்னை கொண்டு போய் விட சொல்லி எங்ககிட்ட என்னட்ட முதல்ல இருந்து ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை நான் கேட்காம விட்டதுனால தான் இப்போ நான் அதுக்கான பலனை அனுபவிச்சுட்டு இருக்கணும்னு எனக்கும் மனசுக்குள்ளே தோணுது. உன்னை தேடி ஒரு ரிலேட்டிவ்ஸ் கூட இப்போ வரைக்கும் வரலை. ஆனால் இதுதான் நான் கடைசி. இந்த மன நிலைமையில உனக்கு பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு என்னால் முடியவே முடியாது. உனக்கு ஞாபகம் வரும் பொழுது எல்லாம் ஞாபகம் வரும். என்னைய மட்டும் ஞாபகம் இருக்கிற உனக்கு என்னை சுற்றி நடக்கிற விஷயம் எதுவுமே உனக்கு ஞாபகம் இல்லையா? என்கிட்ட வந்து அப்பப்போ சில விஷயங்களை பேசுகிற நீ எதுக்காக நான் பேச வரும்போது மட்டும் அமைதியாயிடுறேன்? எனக்கு என்னமோ இங்கே காவேரி குடும்பத்தில் இருக்கவங்க சொன்ன மாதிரி நீ வேணும்னே சில விஷயங்களை மறைக்கிறியோ இல்லை நடிக்கிறியோன்னு தான் எனக்கு தோணுது. சரி அதெல்லாம் விடு, உன் மேலே இருக்கிறது வெறும் பரிதாபம் தான்னு சொல்லிட்டேன். பரிதாபப்பட்டு நான் அந்த வீட்டில் கொண்டு வந்து வச்சிருக்கிறது சரியா இருக்காதுன்னு தோணலை. அதனால் நீ கிளம்பு, உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. இல்லை விஜய், நான் வரமாட்டேன், உங்களை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு, நீ இங்கே இருக்க வேண்டாம், கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எதையுமே காதில் வாங்காத எங்கள் வெண்ணிலாவும் என்னால் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க முடியாது, பிரிஞ்சு வாழ நான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் விஜய்க்கு பயங்கர கோபம் வருது. இப்போவே நீ கிளம்புறேன்னு சொல்லிட்டு இங்கே ராகினியை கூப்பிடுறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு பார்த்த மெடிக்கல் சீட்டுலேருந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வான்னு சொல்ல, எதுக்கு கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்க, அது உனக்கு தேவையில்லாத விஷயம், நீ தான் அன்னைக்கு வாங்கிட்டு போன, போய் எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. சரி ஒரு நிமிஷம் இருங்க, அது என்னுடைய பீரோவில் இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி இங்கே ஓடுறாங்க ராகினியும். எடுத்துகிட்டு வந்து கொடுக்க, இப்போ என்ன விஜய் பண்ணுறீங்க, வெண்ணிலாவை எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொல்லி கேட்க, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, விஜய்க்கு எல்லாம் தெரியும், அவன் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நீ சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, எல்லாத்தையும் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் பாட்டி. சரின்னு சொல்லி இங்கே ராகினி எவ்வளவு சொல்லியும் கேட்காம விஜய் வந்துட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க நேராக ஹாஸ்பிட்டலுக்கு.
தாத்தா நான் கொண்டு விட்டுட்டு வரேன்னு சொல்லி கிளம்ப, சரிப்பா விஜய், இவங்களை கவனமாக பார்த்துக்க மட்டும் சொல்லுன்னு சொல்லிட்டு போக, சரி தாத்தா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. டாக்டரை பார்க்குறாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் சொன்னதை கேட்டு நான் எடுத்த முடிவு எல்லாமே தவறுன்றது எனக்கு தெரிய வந்துடுச்சு. இந்த நிலமையில இந்த சுச்சுவேஷனில் வெண்ணிலா கிட்ட பக்கத்தில் இருந்து என்னால் பேச்சு கொடுக்க முடியாது. வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகத்தை என்னால் கொண்டு வரவும் முடியாது. என்னை மட்டுமே ஞாபகம் இருக்கிற இவளுக்கு வேறு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு சொல்லும்போது என்னால் நம்ப கூடவும் முடியல. இப்போ என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான். என்னால் காவேரி இல்லாத ஒரு வாழ்க்கையை யோசிச்சு பார்க்க முடியாது, நினச்சி கூட பார்க்க முடியாது. சொல்ல போனால் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதை நான் தான் போல அப்படின்னு அந்த டாக்டர் கிட்ட ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. சாரி விஜய், நான் சொன்னதுக்காக உங்கள் ஒய்ஃப் இப்படிப்பட்ட முடிவெடுத்து உங்களை பிரிஞ்சு போவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சாரி விஜய்னு சொல்ல, ஏன் டாக்டர் நான் அப்போவே சொன்னல, இது இங்கேருந்து பார்த்தாலும் ட்ரீட்மெண்ட் தானே, அப்பப்போ நான் வந்து பார்த்துட்டு போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆனால் இப்போ எனக்கு நடந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது என்னால் வெண்ணிலாவை அப்பப்போ கூட வந்து பார்க்க முடியுமான்னு தெரியலை. உங்களுக்கு தேவை பணம், எனக்கு தேவை ட்ரீட்மெண்ட், அவ்வளவு தானே. உங்களுக்கு தேவையான பணத்தை நான் கொடுத்துட்றேன். இங்கே ஒரு கேர்டேக்கர் அப்பாயின்மெண்ட் பண்ணுங்கள், நான் அவங்களுக்கான பணத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன். இனி அவங்க இருந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வெண்ணிலாவை கவனிச்சுக்கட்டும், அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்ல, ஓகே விஜய், இதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இது நாள் வரைக்கும் நான் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன். ஆனாலும் இப்போ நீங்கள் உங்கள் மனைவி பிரிஞ்சு போன வருத்தத்தில் இருக்கிறதுனால இதுக்கப்புறம் வெண்ணிலாவை பார்த்துக்க முடியாதுன்னு சொல்கிறதுனால நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிடுறாங்க எங்கள் டாக்டரும். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நர்ஸை வந்து கூப்பிட்டு அந்த வெண்ணிலாவை உள்ளே கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. இந்தாங்க டாக்டர் சர்டிஃபிகேட்லான்னு சொல்லி எங்கள் வெண்ணிலாவுடைய எல்லா சர்டிஃபிகேட்டையும் அந்த டாக்டர் கிட்ட கொடுக்க அவங்க வந்து பார்த்துட்டு சரி விஜய் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வாங்கி வைக்கிறாங்க. வாங்கி வச்சுட்டு எங்கள் விஜய் கிளம்புறப்ப ஒரு நிமிஷம் விஜய் சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட் கூட இருக்கிற இன்னொரு பத்திரத்தையும் பார்க்குறாங்க. என்ன இது, இதே எதுக்காக என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்ல, என்ன டாக்டர் அதுன்னு சொல்லி கேட்க, ஏதோ இது பத்திரம் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓ சாரி டாக்டர், அவசரத்தில் கிளம்பும்போது எதுவும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வெளியே கிளம்புறாங்க. வெண்ணிலா சத்தம் போடுறாங்க, என்னை விட்டு போகாத விஜய், போகாத விஜய்னு. ஆனால் வேற வழியே இல்லை, விஜய் போய் தான் ஆகணும்னு இங்கே டாக்டரும் சொல்கிறாங்க. டாக்டர் சொன்னதுக்கு பிறகு அங்கே இருக்க நர்ஸும் அவங்கள கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உள்ளே கொண்டு போய் அவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாலே எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே விஜயும் கிளம்பி நேராக ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. என்ன இது, என்ன பத்திரம்னு சொல்லி ஆஃபீஸ்க்கு போன பிறகு தான் விஜய் அதை கவனிக்கவும் செய்கிறாங்க. என்ன ஏதுன்னு விஜய்க்கு சரியாக தெரியலை. எடுத்து படித்து பார்க்கும்போது தான் அதுக்கான எல்லா பத்திரமும் இருக்குது. அதாவது இங்கே காவேரியுடைய குடும்பத்தில் அவங்க அப்பாவை ஏமாற்றி வாங்கின சொத்து, நிலம் இது மட்டும் தனியாக எழுதியிருக்கு. அதாவது அது முழுக்க முழுக்க இப்போ எங்கள் பசுபதியோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போகலை. ஏன்னா அதில் எங்கள் காவேரியிலேருந்து மற்ற வீட்டில் இருக்க யாருமே சைன் பண்ணாத காரணத்தினால அதோட சொத்து மட்டும் இங்கே போகவே இல்லை. ஒரு நிலத்தை மட்டுமே அபகரிச்சு எங்கள் பசுபதி இங்கே தனியாக இன்னொரு நிலம் இருக்குது. இங்கே அந்த சந்தானத்துக்கு சந்தானத்தோடைய இன்னொரு நிலத்தை எங்கள் பசுபதியால் வாங்க முடியலை. அந்த நேரத்தில் தான் அந்த ஆள் இறந்து போயிருக்காரு. இப்போது அந்த ஆள் ஏற்கனவே போட்ட ஒரு வெத்து பத்திரத்தில் போட்ட சைனை வச்சு அந்த தான் பேருக்கு எழுதணும்னு முயற்சி பண்ணாலும் பசங்களுடைய கையெழுத்து இல்லாமல் போகாது அப்படின்றதுனால அந்த கையெழுத்தை வாங்குறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க எங்கள் பசுபதி. அதுக்காக தான் இதை ராகினிகிட்ட கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த சைனை வாங்குறது உன்னுடைய பொறுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க எங்கள் பசுபதி. ஆனால் எங்கள் அவசரத்தில் எடுத்துகிட்டு வந்த ராகினி இந்த சொத்து பத்திரத்தை இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த விஜய்க்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. உடனே எங்கள் விஜய் என்ன பண்ணுறாங்க, அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு காவேரி இருக்கிற இடத்த தேடி போகிறாங்க. எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு எங்கள் விஜய்க்கு தெரியாததுனால உடனே நிவினுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. நிவின், நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்க, 2 நாள் இங்கே தான் தங்கியிருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. ப்ளீஸ், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசி ஆகணும். அது எனக்கும் காவேரிக்குமான விஷயம் கிடையாது, இது வேறு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு வேறு விஷயம், அவங்களுக்கும் உங்களுக்கும் பேச வேண்டியது வேற என்ன விஷயம் இருக்குன்னு எங்கள் நிவின் கோவமாக கேட்க, இங்கே பாருங்க நிவின், இந்த நேரத்தில் நான் இப்போதைக்கு சொல்ல முடியாது, வேணும்னா நீங்களும் கூட வாங்க, அங்கே வந்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லவும் செய்கிறாங்க. சரின்னு சொல்லி எங்கள் நிவின் என்ன பண்ணுறாங்க, அதை விஜய்க்கு அட்ரஸ் அனுப்ப விஜய் அந்த இடத்துக்கு போகிறாங்க. விஜய் வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறத பார்த்ததும், இங்கேயும் எதுக்கு வந்தீங்க, இங்கேயும் எங்களை நிம்மதியாக வாழ விடக்கூடாதுன்னு தொந்தரவு பண்ணுறதுக்காக வந்திருக்கீங்களான்னு சாரதா கங்கா கோவப்பட, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் பேச வந்த விஷயம் காவேரியை பற்றி கிடையாதுன்னு சொல்ல காவேரிக்கு உள்ளே இருக்க காவேரிக்கு ஒரு மனசு சங்கட்டமாக போயிடுது. இவ்வளோ தூரம் வந்துட்டு என்னையை பற்றியோ இல்லை என்னை பார்க்க வரதை பற்றியோ எதுவுமே சொல்லாமல் இருக்காரேன்னு நினச்சி வருத்தப்பட்டு உட்காந்துருக்காங்க காவேரியும். அப்போ தான் இங்கே விஜய் சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவுடைய நிலம் எதுவும் வேறு எதுவும் நிலம் இருக்கான்னு சொல்லி கேட்க, இது எதுக்கு உங்களுக்கு, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் அப்பாவை பற்றி பேசுகிறீங்கன்னு எங்கள் கங்கா கேட்க, கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு அதை பற்றி நீங்கள் விசாரிச்சுட்டு இருக்கீங்கன்னு எங்கள் நிவினும் கேட்குறாங்க, குமரனும் கேட்குறாங்க. அப்போ தான் எங்கள் விஜய் சொல்கிறாங்க, இருக்கா இல்லையா பதில் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்பாவுடைய நிலம் இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்போ அந்த நிலத்தோட பத்திரம் அந்த நிலத்தையும் பசுபதிக்கு எழுதி கொடுத்துட்டா தான் இங்கே பசுபதி என்கிட்ட வந்து சொன்னார், அதுக்கும் சேர்த்து தான் பணத்தை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்ல, அவர் உங்களை நல்லா ஏமாத்திருக்கார், அந்த இடம் இன்னும் அவர் பேருக்கு போகவே இல்லை, உங்களுக்கு பணம் கொடுத்தது எல்லாமே அந்த நிலத்துக்காக இல்லை, ஏற்கனவே ஒரு நிலத்தை இங்கே உங்கள் வீட்டுக்கார் அடிச்சு பிடிங்கி வாங்கினதில்ல அந்த நிலத்துக்காக மட்டும்தான், இந்த நிலத்தை வாங்குறதுக்குள்ளே கையெழுத்து வாங்குறதுக்குள்ளே இறந்து போயிட்டார், ஏற்கனவே வாங்கின கையெழுத்தை வச்சு இப்போ அந்த சொத்து பத்திரத்தை இப்போ தான் பேருக்கு மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கார், அதுக்கு தேவை உங்கள் பசங்களுடைய கையெழுத்து. எனக்கு இந்த விஷயம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுது, வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுக்காக போகும்போது தான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மொத்த பேரும் ஆடி போக இங்கே அப்பத்தை கேட்குறாங்க, என்னப்பா சொல்கிற நீ உண்மையிலேயே சொல்கிறேன்னு சொல்ல, ஆமாம் பாட்டி நான் உண்மையை தான் சொல்கிறேன், இதோ பாருங்க இந்த பத்திரம் இப்போ என் கையில் இருக்குது, இனி இதை வச்சு அவனால் எதுவுமே செய்ய முடியாது, அது என்றைக்குமே உங்களுக்கு சேர வேண்டிய ஒரு இடம் தான், அதை என்றைக்கும் பசுபதியால் வாங்கக்கூட முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நின்றுட்டு இருக்காங்க. காவேரி வெளியே வருவாளாம் வருவாளாம் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்க தன்னுடைய அப்பாவை பற்றி பேசினதும் எங்கள் காவேரி ரொம்ப சந்தோஷத்தோட ஓடி வராங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரேன், ஏ காவேரி நீ எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டியோ அது இப்போ நம்ம கைக்கு கிடைச்சிருச்சுடின்னு அவங்க அம்மா சந்தோஷப்படுறாங்க.
என்னங்க என்னங்கன்னு சொல்லிட்டு எங்கள் சந்தானத்தை மனசில் நினச்சிட்டு அவள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி நினச்சிட்டு ரொம்பவே கண் கலங்குறாங்க. எங்கள் விஜயை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்ல, எனக்கு நான் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு தேவைப்பட்டு வந்து நிற்கலை. ஆனால் என்னைய நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு பிறகுதான் காவேரி உங்கள் சம்மதத்தோட தான் நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போவேன். இப்போது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லியிருக்க அவ்வளவுதான் சொல்லிட்டு விஜய் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வெளியில் போக சாரதா, கங்கா, குமரனி எல்லாரும் ஏக்கத்தோட பார்க்குறாங்க. முக்கியமாக இங்கே நிற்கிற காவேரியும் அப்படியே அமைதியாக நின்றுட்டுருக்க. போடி அப்படின்னு கங்கா சொல்ல அம்மாவை பார்க்குறாங்க. நீ போடி, அந்த மனுஷன் நல்ல மனுஷனாக தான் இருக்காரு அப்படின்னு எங்கள் சாரதா சொல்ல காவேரி வேகமாக ஓடி போகிறாங்க. இப்படி நடந்து போயிட்டுருக்க விஜய் பின்னாடி ஓடி போய் கட்டி பிடிக்க விஜய் அப்படியே கண்கலங்கியபடி அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே நிற்க காவேரி கையை எடுத்து விட்டு எங்கள் முன்னாடி வர வச்சு காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையை விட்டுட்டு நீங்கள் மட்டும் தனியாக எதுக்குங்க போகிறீங்கன்னு எங்கள் காவேரி ஒரு வார்த்தை கேட்டதும் நொறுங்கி போகிற விஜய் டக்குன்னு அந்த இடத்துல எங்கள் காவேரியை இருக்க கட்டி அணைச்சி, உன்னை விட்டு போகணுன்ற எண்ணம் இல்லை, உன்னை கூட்டிகிட்டு போகணும்னு ஒரு எண்ணம் தான் எனக்குள்ளே இருக்குது. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்க சம்மதத்தோடு கூட்டிகிட்டு போகணும்னு தான் ஆசைப்பட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் காவேரி சந்தோஷப்பட எங்கள் வீட்டில் இருக்கவங்க சம்மதம் சொல்லிட்டாங்க. இப்போ என்னை கூட்டிகிட்டு போவீங்களான்னு காவேரி கேட்க, இதை விட வேறு என்ன வேணும் எனக்கு காவேரி, வா போகலாம். ஆனால் அதே நேரம் வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் வந்து பேசிட்டு இங்கே நன்றி சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு நான் வீட்டுக்கு போக போகிறதில்ல, கொடைக்கானல் போக போகிறேன். அன்னைக்கு நான் வந்து எங்கள் காவேரியை பேக் எடுத்துகிட்டு பேக் பண்ணி வர சொன்னதுக்கு காரணமே காவேரியை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான். அவளை சின்னதாக டீஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதை நீங்கள் கேட்டுட்டு பெரிய பிரச்சனை ஏற்படுத்துவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்போ முடித்த பிளானை இப்போ ஆரம்பிக்கலாமா, நம்ம கொடைக்கானல் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி சந்தோஷத்தோட இருக்க அவங்க மொத்த குடும்பமும் சந்தோஷப்படுறாங்க. விஜய் அவங்க எல்லாருடைய சம்மதத்தோடையும் எங்கள் காவேரியை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ பாட்டி கேட்குறாங்க, என்னடி இங்கே உன் புருஷனோட பத்திரத்தை மீட்டு கொண்டு வந்து கொடுத்ததும் அப்படியே அவன் நல்ல பையனை நினச்சிட்டியான்னு சொல்ல, அதுக்காக மட்டும் இல்லை, இங்கே காவேரி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த வீட்டில் வெண்ணிலா கூட இருக்கிறது சரியாக இருக்காது நினச்சி வெண்ணிலாவை இங்கே வீட்டில் வச்சுக்காம ஹாஸ்பிட்டலே அட்மிட் பண்ணதா சொன்னார்ல. அது மட்டும் இல்லாமல் என் புருஷன் சம்பாதிச்ச சொத்து இது, கஷ்டப்பட்டு பசங்களுக்காக வாங்கின சொத்து இது, இந்த சொத்தை அந்த ஆளுகிட்ட சிக்கிடுச்சு நினச்சி நான் எத்தனை நாள் தூங்காமல் இருந்திருக்கேன் தெரியுமா? இப்போது நம்ம குடும்பத்துக்காகவும் காவேரிக்காகவும் எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுருக்காரு. அதுக்காகனாலும் நான் இதை செய்யக்கூடாதா என்னத்தை? அதுவும் காவேரி வந்ததுலேருந்து இந்த விஜய் நினப்பிலே தானே இருக்கா. அவள் மனசை எப்படி மாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவள் மனசை மாற்ற முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் எங்கள் காவேரியை திரும்ப நான் அவர் கூட அனுப்பி வச்சேன். காவேரி அவர் கூட போனதும் அவர் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் இருந்தது பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ஏதோ விளையாட்டுக்காக சொன்னதுன்னு இப்போ தானே புரிஞ்சுக்கிட்டோம். காவேரியை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் பிளான் பண்ணியிருக்கேன்னு இப்போவே அவர் சொல்லியிருக்காரே. அது மட்டும் இல்லாமல் காவேரியை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. சந்தோஷமாக போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த பசுபதி இனி நம்ம கிட்ட வசமாக சிக்கணும், அவனை நான் சும்மா விட போகிறதில்லன்னு எங்கள் குமரனும் சொல்கிறாங்க, கங்காவும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் ராகினிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுக்க போகுது. ராகினி எப்போ இந்த வீட்டுக்கு திரும்பி வருவாருன்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க விஜயை. விஜய் கண்டிப்பாக வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வரணும், ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்துடக்கூடாது, அப்படியே விட்டுட்டு வந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்ம அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும்னு நினச்சிட்டே இருக்காங்க எங்கள் ராகினியும். ஆனால் ராகினி நினச்ச விஷயம் எதுவுமே நடக்கலை. ராகினிக்கு எதிராக தான் இப்போ எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. முக்கியமாக எங்கள் காவேரி விஜய் கொடைக்கானல் போன விஷயம் தாத்தாவுக்கு தான் தெரியுது. தாத்தா பாட்டியை கூப்பிட்டு இந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்த, ஆனால் உள்ளே இருக்க ராகினிக்கு இந்த விஷயம் தெரியவே இல்லை. இப்போ முழுக்க முழுக்க சந்தோஷத்தில் இருக்கிறது தாத்தா பாட்டி மட்டும்தான். காவேரியும் ரொம்ப ஹாப்பியாக விஜய் கூட கொடைக்கானல் கிளம்பி போயிட்டுருக்காங்க.